உலகத்தில் இந்த உலகத்தில் வாழ்றதுக்கு எவ்வளோ படிச்சிருந்தாலும் உலக பொது அறிவு வேண்டும் அப்படிங்கிற கதையை சொல்கிறேன் உங்களுக்கு. ஒரு ஊரில் ஒரு சோசியர், ஒரு வேதாந்தி, ஒரு ச- சங்கீத வித்வான், ஒரு வைத்தியர், நாலு பேர் இருந்தாங்க. ஒன்றா நண்பராக இருந்தாங்க. அவங்க எங்கே போனாலும் ஒன்றா தான் போவாங்க, ஒன்றா தான் வருவாங்க. எல்லோரும் அவர் வேதாந்தம் பேசுகிற கெட்டிக்காரரு, இவர் மருத்துவ வைத்தியம் பண்ணல கெட்டிக்காரரு, இவர் பாட்டு பாடல கெட்டிக்காரரு, அவர் வந்து ச சோசியம் பார்க்கல கெட்டிக்காரரு. அவங்கெல்லாம் வந்து ஒரு நாளைக்கு ஒரு ஊ- இந்த ஊர்லேருந்து அடுத்த ஊருக்கு போனாங்க. அப்போ போய் ஒரு இடம் ஒரு இடத்த தங்கி நம்ம சமைச்சு சாப்பிடணும். அப்போ இப்போ மாதிரி அப்போல்லாம் ஹோட்டலு கடைலாம் கிடையாது. அங்கங்கே அவங்க கையில் பொருளை வாங்கி அவங்களா சமைச்சு தான் சாப்பிட்ணும். அப்படி ஒரு இடத்துல மரத்தடியில் உட்காந்துக்கிட்டு அவர் சொன்னார், போய் எல்லோரும் ஆளுக்கு ஒரு ஜாமான் வாங்கிட்டு வருவோம், போய் நம்ம சமைச்சு சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாரு, ஆளுக்கு ஒரு பக்கம் போகிறாங்க. இந்த வைத்தியர் என்ன பண்ணுறாரு, காய்கறி வாங்க போகிறாரு. காய்கறி கடையில் போய் ஒரு ஒரு காயாக எடுத்து பார்த்துட்டு, வாழைக்காய் வாய்வு வேண்டாம், கத்திரிக்காய் பித்தம் வேண்டாம், இது இது வந்து ஒரு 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 காய் உருளைக்கிழங்கு வாய்வு வேண்டாம் அப்படின்னு ஒவ்வொரு காயாக வேண்டாம் வேண்டாம் வேண்டான்னு அதை ஒதுக்கிட்டு ஒரு அப்படி கடைசி வரைக்கும் ஒரு ஒன்றுமே வாங்கலை அவர். ஒரு ஒரு காய்க்கும் ஒரு குறை சொல்லிட்டு வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டாரு. அதே சமயம் பலசரக்கு வாங்க போன ஜோசியர் என்ன பண்ணார், அங்கே மளிகை கடையில் போய் உட்காந்துக்கிட்டு அங்கே வர்றவங்களுக்கெல்லாம் நீ என்ன நட்சத்திரம் பிறந்த, நீ என்ன ராசி, நீ ப உன் பிறந்த நேரம் நேரம் என்ன நேரம் சொல்லி அவங்க வர்றவங்களுக்கெல்லாம் சோசியம் பார்த்து சொல்லிக்கிட்டே அவர் நேரத்தை கடத்தி அவர் சமையல் ஜாமான் வாங்காம விட்டுறாரு. வேதாந்தம் வேதாந்தம்னா சாமி நிறைய படிச்சு நான் தான் அறிவுள்ளவன், அதை சாமியை பற்றி தெரிஞ்சுன்னு சொல்லாமல் என்ன பண்ண, ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு வர்றவங்களுக்கெல்லாம் கடவுள் இருக்கிறாரா இல்லையா, அவர் எங்கே இருக்கிறாரு அப்படின்னு வேதாந்தம் பேச ஆரம்பிச்சிட்டான். இப்போ கடைசியில் இந்த சமையல் பண்ணுறதுக்காக பாட்டு பாடுவான்ல, இசை இசை பாட்டு பாடுற சங்கீத வித்வான், அவர் தான் சமையல் பண்ணணும். இவங்கெல்லாம் ஜாமான் வாங்கிட்டு வருவாங்கன்னா அவர் வெயிட் பண்ணிவிட்டு ப பானையை வச்சு தண்ணி வச்சுட்டு அதை அடுப்பை மூடி வச்சுட்டு தாளம் போட்டுக்கிட்டு தாளம் போட்டு என்ன பண்ண முதல்ல தொடையில் தாளம் போட்டுக்கிட்டே பாடுவார். அப்புறம் என்ன பண்ணுவார், பக்கத்தில் கம்பு எடுத்துகிட்டு தாளம் போடுறதுன்னா அந்த மண் பானை இருக்குல்ல, சோத்து பானை, அதில் டக்கு டக்கு டக்குன்னு அடித்து தாளம் போட்டு பாட ஆரம்பிச்சிடுவார். ஆக பானை உடஞ்சி அந்த பானை உடஞ்சிரும். அங்கே அவர் காய் கொண்டு வரல, இவர் மருந்து மருந்து கொண்டு வரல. கடைசியில் அந்த உலக பொது அறிவு எவ்வளோ கெட்டிக்காரனாக இருந்தாலும் என்ன வேணும் எதை செய்யணுங்கிறது தெரியாதனால முட்டாள்தனமாக நடந்துக்கிட்டு அன்றைக்கி முழுக்க அவங்க பட்டினி கிடந்தாங்கிறது ஒரு கதை.